Welcome to moshi's kiladi kitchen. இந்த ஒரு குழம்பை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் முழுவதும் குழம்பு பிரச்சனையே இருக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கருப்பு சுண்டலை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்லேயே அட்டகாசமாக எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா வகையான டிஷ்ஷோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் நூற்றி இருபத்தைந்து கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல், நூற்றி இருபத்தைந்து கிராம் அளவுக்கு காய்ந்த பச்சை பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ ஊற வச்ச கருப்பு சுண்டலையும் பச்சை பட்டாணியும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம், இருக்கட்டும். அடுத்து அதே மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்ச சுண்டலை ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா தான் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து அதே மிக்சி ஜார்லேயே அரை கப்பு போல் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இதையும் நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானதும் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலையை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலையில சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பட்டாணி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சுண்டல் பேஸ்ட்டு சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலாவும் சுண்டலும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்து நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை அந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துருங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ சுண்டல் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சல சலன்னு கொதிச்சு குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதில் பத்து பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா சலசலன்னு கொதிக்கிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு சலசலன்னு கொதிச்சு வந்ததும் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கறி குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு அட்டகாசமான சுண்டல் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முழுவதுமாக கருப்பு சுண்டல் வச்சும் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி பச்சை பட்டாணியை வச்சு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு வச்சு தாங்க சர்வ் பண்ணேன். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. கறி குழம்பு டேஸ்ட்டை விடவே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரேவியோட டெக்ஸ்சருமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.